ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Asha vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து சோப், க்ரீம், அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரி வந்து ஹோம்மேடாக செஞ்சு யூஸ் பண்ணுறோம். ஃபேஸ் பேக் பவுடர்லாம் எனக்கு அந்த மாதிரிலாம் பண்ணால் எனக்கு டைம் இல்லை. எனக்கு ஏதாவது க்ரீம் இல்லைன்னா நான் வந்து ஸ்டோர்லேயே வாங்கி யூஸ் பண்ணுற சோப், அதுக்கப்புறம் ஃபேஸ் பேக் இந்த மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு க்ரீம் கொண்டு வந்திருக்கேன். இந்த க்ரீமோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒலிஃபர் நைட் க்ரீம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நான் வாங்குறப்போ இது வந்து 1100க்குள்ளே வந்துருந்துச்சு. இப்போ என்ன ரேட்டில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ஆன்லைனில் வாங்கலை. ஏன்னா ஆன்லைனில் நம்ம வாங்குறப்போ அது ஃபேக்காக இல்லை ஒரிஜினலாக நம்மளுக்கு தெரிய மாட்டுது. ஸோ நான் வந்து ஸ்டோரில் போய் தான் வாங்கியிருந்தேன். ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் தான் இதை நான் வாங்கியிருந்தேன். நான் வந்து ராம்நாட்டில் ஒரு மெடிக்கல் ஸ்டோர், நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். இது நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இது ரொம்ப நாளுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து சின்னதாக ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் பேக் மாதிரி யூஸ் பண்ணியிருந்தேன். ட்ரையல் பேக் வந்து இது விற்காது. எனக்கு வந்து தெரிஞ்சவங்க வந்து ஸ்டோர் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து ட்ரையல் பேக் கொடுத்தாங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் பெருசாக வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நான் அது வந்து ட்ரையல் பேக் வாங்கினப்போ எனக்கு ரொம்ப சூப்பரான ரிசல்ட் இருந்துச்சு. இது வந்து நைட்டு வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேர் லவ்லிலாம் எப்படி அப்ளை பண்ணுவோம் அந்த மாதிரி லைட்டாக டாட் வச்சு அப்ளை பண்ணோம். ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா கவர் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. நெக்லேயும் கவர் ஆகணும். அப்போ தான் ஃபேஸ்க்கும் நம்ம நெக்குக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இல்லாமல் சேம் கலர் கொடுக்கும். இந்த க்ரீம் கூடவே ஒலிஃபர் சோப்புன்னு ஒன்று விற்கிது. நான் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரியல நேம், ஆனால் நான் இப்படி தான் கேட்டு வாங்கியிருந்தேன். இதில் வந்து சோப்பும் விற்கிது. ரெண்டு வகையான சோப்பு விற்கிது. ஒன்று வந்து சார்கோல், இன்னும் வந்து கோல்டன் சோப்பாக என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. கோல்டன் என்னமோன்னு சம்மந்தப்பட்டது வரும். ஸ்கின் ஒயிட்டனிங் சோப்புன்னு போட்டிருக்கோம். நான் சோப்பு யூஸ் பண்ணதில்லை, அந்த க்ரீம் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ஏற்கனவே வாங்கி எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தனால தான் நான் போய் வாங்கி இதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது யூஸ் பண்ணுறப்போ சூப்பரான ரிசல்ட் இருக்கும். உண்மையாகவே ஒரு 2 வாரத்துலேயே நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை அப்ளை பண்ணிட்டு நம்ம பில்லோவில் படுற மாதிரிலாம் கொஞ்சம் படுக்கக்கூடாது. அது மாதிரி ஃபோனும் வந்து நம்ம ஃபோன் லைட்டு வந்து ஸ்கின்ல படாமல் பார்த்துக்கிறணும். நீங்கள் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இதை அப்ளை பண்ணிட்டு தூங்கினா கரெக்டாக இருக்கும். நான் மொபைல் யூஸ் பண்ண போகிறேன் அப்போ வந்து யூஸ் பண்ணால் அது ஹீட்டு படாமல் இருக்கணும். இந்த க்ரீம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு லைட்டு வெளிச்சம் எதுவும் படாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுவும் ரொம்ப கலர் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வெயிலில் போய் டேன் ஆகிருப்பீங்கல்ல, அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த டேனை போக்கிட்டு உங்களோட ரியல் கலர் என்ன அதை கொடுக்கும், அவ்வளோதான். இதில் என்ன சைடு எஃபெக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு விட்டுறவே கூடாது. ஒரு பாக்ஸ் நீங்கள் வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டீங்களா டெய்லியும், அண்ட் நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்குறப்போ அது வந்து 2 நாளைக்கு ஒருக்கா யூஸ் பண்ணணும் ஃபேஸில். அடுத்த பாக்ஸ் வாங்குறப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணி கடைசியில் தான் அதை வந்து விடணும்.
ஒரு இது நான் யூஸ் பண்ணிட்டு டக்குன்னு விட்டோம்னா பழைய கலர் வரும்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் இருக்கிற கலருமே பிளாக் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு அந்த மாதிரி எதுவும் ஆகலை. ஏன்னா நான் வந்து இதை டெய்லியும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு எப்போ ஸ்கின்னு டல்லாக தோணுதோ அப்போ யூஸ் பண்ணுவேன். ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணால் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். இதே நான் வந்து கண்டினியூவாக இப்போ யூஸ் பண்ணல. முன்னாடி கண்டினியூவாக யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இவ்வளோ ரேட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது பார்த்தா தெரியும், இது வந்து ஒரு பாக்ஸில் நான் வந்து அரைவாசி வந்து காலி பண்ணிட்டேன். ஆனால் இதுவுமே நான் டெய்லி யூஸ் பண்ணல, அப்பப்போ மட்டும் தான் யூஸ் பண்ணேன். இது வந்து ரேட் கூடனால எனக்கு கண்டிப்பாக நான் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறவங்க மட்டும் வாங்கலாம். தேவையில்லாமல் நம்ம காசை போட்டு ஸ்கின்னை டேமேஜ் பண்ணுறதுனா தேவையில்லைன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு வீட்டிலே ஏதாவது ஒரு ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் வந்து நேச்சர் ப்ராடக்ட் வச்சு ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் தக்காளி இருக்குது, சர்க்கரை, இது ரெண்டை போட்டு ஸ்க்ரப் மாதிரி பண்ணுறது, அப்புறம் ஆரஞ்சு பவுட்ரு வச்சு ஃபேஸ் பேக் பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க கண்டிப்பாக ஒரு 3 மந்த்லேருந்து 6 மந்த் ஆகும். ஆனால் அதை நீங்கள் பொறுமையாக பண்ணிங்கன்னா அந்த ரிசல்ட் எப்பயுமே கிடைக்கும். இந்த மாதிரி க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணுறப்போ டக்குன்னு விட்டால் சைடு எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓகேங்கிறவங்க மட்டும் இதை நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா வேணாம், நேச்சர் ப்ராடக்டே யூஸ் பண்ணுங்கள். இதாங்க இதோட ரிசல்ட், சைடு எஃபெக்ட். ரிசல்ட்டும் கிடைக்கும், டக்குன்னு விட்டால் சைடு எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர் இந்த க்ரீம் வாங்கலான்னு கூட யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் வாங்கலாமா வேணாமான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.